Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்றுடன் வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி முடிவடைகின்றது. இன்று சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் உடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சக்கரத்தாழ்வாரின் அருளால் எல்லா விதமான சங்கடங்களும் தீரட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 20ஆம் நாள். இன்று மாலை 6:21 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மாலை 6:58 வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று புரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த சில டீலெல்லாம் நல்லபடியாக முடியும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். பண கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு அருமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷபராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. வேலையில் வந்து நான் இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நல்ல ஒரு திங்கிங் ஓடும். நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அதே மாதிரி சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவீங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு.
ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்கள், ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக, மெடிக்கல் ரெப்பாக, ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி என்பர்களே, சோம்பலை விட்டொழிக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அடுத்த முறை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டு நீங்கள் வெளியில் வரணும். எனர்ஜெட்டிக்காக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. எல்லாருக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்பில் இருக்குந்தான், அதுக்காக எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் என்பது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். ஜாபை பொறுத்தவரையில் supply chain management, procurement, materials management, logistics சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்டீரியர் டிசைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் ஒன்று. குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்ம ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கோ, தேவையில்லாமல் ஓவராக போய் ஹெல்ப் பண்ணுற வேலைக்கோ போகாதீங்க. நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வந்து சேரும். பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
கன்னி ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுடைய மகன் அல்லது மகள் உடைய கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தி வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களில் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் பிரயாணங்களின் பொழுதோ பயணங்களின் பொழுதோ ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு வெற்றி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் அந்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும். செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. செலவை குறைங்க, தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. ஆடம்பர செலவு வேண்டாம். தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்களுக்கு, டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதுக்காக எல்லாத்துலேயும் கிடையாது, சில விஷயங்கள்ல பொறுமையா இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இந்த சம்பளத்தெல்லாம் வேணும்னு ரொம்ப கராராக இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜாபுக்குள்ளே போயிருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஜாபை பொறுத்தவரையில் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதனால் நம்ம பண்ணுற தொழிலை உத்தியோகத்தை எப்பொழுதும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். மாணவர்களுக்கு நன்மையான நாள், பெண்களுக்கு அருமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லலிதாம்பிகை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். வரவேண்டிய சில பாக்கியெல்லாம் வந்து சேரும். கடன் பிரச்சனையில் இருந்த சில தொல்லைகள் வந்து குறையும். புது வழி கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஏதோ ரூபத்தில் உதவி பண்ணுவார்கள். ஆண்டவன் கைவிட மாட்டார். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பெண்களுக்கு உற்சாகமான நாள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. Pharmacy, medical stores, medical laboratory வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். Food catering business, hotel, restaurant, bar வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். உங்கள் நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பெண்களுக்கு தேவையில்லாத அவப்பேர், கெட்ட பேர் சில விஷயங்கள்ல வந்து சேரும். கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். திடீர் செலவு வரும். மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுக்கிறது நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புள்ளது. Gym, beauty parlour, salon, sports கடை வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், சமாளிச்சிருவீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.